என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார்கள், நான் பள்ளி கல்விகளில் நிறுவனங்களில் ஜாதி வேறுபாடுகளை எப்படி களைவது என்று அரசாங்கம் அமைத்த ஒரு குழுவிலே, ஒரு நபர் குழுவிலே ஒரு அறிக்கையை தயாரித்து 9 மாதம் தயாரித்த அறிக்கையை 2 வாரங்களுக்கு முன்னால் தமிழக முதலமைச்சரோடு ஒப்படைத்தேன். அந்த ஒப்படைத்த பிறகு தமிழக முதலமைச்சர் நன்றி சொல்லி முடித்து விட்டார்கள். அந்த புத்தகத்துடைய அந்த அறிக்கை இன்றைக்கு முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது, வேறு யாரும் பார்க்கல. இப்போதான் சேதுராமன் கிட்ட ஒரு புக்கை கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த அறிக்கை வெளியானவுடன் அறிக்கையுடைய பரிந்துரைகள் சில பத்திரிகைகளிலே வெளியிட்டார்கள். இவர் இப்படி சொல்லியிருக்கார், அப்படி சொல்லியிருக்கார். ஆனால் அறிக்கையை படிக்காமலேயே, அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறோம் என்று தெரியாமலே, அந்த புத்தகத்துடைய 680 பக்கங்கள் இருக்கிறது. அதிலே பரிந்துரைகள் 20 பக்கங்கள் இருக்கிறது. இந்த பரிந்துரைகளை ஒரு சில பரிந்துரைகளை எடுத்துக்கொண்டு ஒரு கட்சி, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று துடிக்கக்கூடிய கட்சி, இந்த மாநிலத்தில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும் என்ற ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய தலைவர் அவர் சொல்கிறார், நாங்கள் இந்த அறிக்கையை we rejected in entirety என்று சொல்கிறார். என்னத்தை படிச்சீங்க? புத்தகத்தோட கவர் கூட எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு புத்தகத்தை படிப்பவர்கள் முதல்ல அட்டையை பார்க்கிறார்கள், அட்டைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சுருக்கத்தை பார்க்கிறார்கள், யார் எழுதியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறார்கள், என்ன உள்ளடக்கம் என்று பார்க்கிறார்கள், ஒரு சில வரிகளையாவது படிக்க முடியும் என்று பார்ப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு எதிர்க்க வேண்டும் என்பதுதான் ஒரே முறை. நான் உதாரணமாக சொல்கிறேன், இப்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் அறநெறி வகுப்புகள் இல்லை. எல்லாரும் சொல்றாங்க, மாரல் சயின்ஸ் என்று சொல்கிறார்கள். தமிழிலே நாம் அறநெறி என்று சொல்கிறோம். அதற்கும் மதத்துக்கும் தொடர்பில்லை. ஒருத்தனுடைய வாழ்க்கை நெறிகளை நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த அறநெறி வகுப்பில் எவ்வளவு நேரம் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும்? ஆனால் இன்றைக்கு என்னன்னா எல்லாருக்கும் பொது தேர்வு வந்தாச்சு, ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. பள்ளி முடித்தோன்னே டியூஷன் சென்டர் போகணும். அதனால என்ன ஆகுதுன்னா, பள்ளிகளில் அறநெறி வகுப்பு என்று சொல்வது திங்கட்கிழமை காலை பொது அசம்பிளி என்று சொல்லக்கூடிய மாணவருடைய பொதுக்கூட்டத்தில் தலைமை ஆசிரியர் முதலில் தாய் தமிழ் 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 வாழ்த்து பாடுவார்கள். அதுக்கு பிறகு அவர் சில முக்கியமான அறிவிப்புகளை அறிவிப்பார்கள். அதற்கு பிறகு ஒரு ஆசிரியர் நீதி போதனை, நீதி கதைகள் என்று சொல்லி 3 நிமிடங்களில் கதை சொல்ல வேண்டும். இதற்கு மொத்தம் ஒதுக்கிட்ட அந்த அந்த கால இடைவெளி 15 நிமிடங்கள். இந்த 15 நிமிடங்களில் மாணவர் ஓடி வந்து அந்த அசம்பிளியிலிருந்து தமிழ்தாய் பாடி அந்த தலைமை ஆசிரியர் சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பையெல்லாம் கேட்ட பிறகு இந்த நீதி கதையை கேட்டு போயிடுவாங்க. செவ்வாயிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை அவர்கள் வகுப்பிலே இருந்து தான் அந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கள் வாழ்த்தப்படும். பொது அசம்பிளி கிடையாது. இப்படி ஒரு ஏற்பாடு இன்னைக்கு இருக்கிறது. ஏனென்றால் பொது தேர்வு படிக்க வேண்டும், அதுக்கான நேரம் வீணாகக்கூடாது என்று அவர்கள் கருதுகிறார்கள்.
இதை நான் குறிப்பாக என்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறேன். அறநெறி வகுப்பு தான் மாணவருக்கு முக்கியமான பாடமாக இருக்கும். அவன் அறிவியல் படிக்கலாம், அல்லது வணிகவியல் படிக்கலாம், அல்லது பொறியியல் படிக்கலாம், எது வேணாலும் படிக்கலாம். வாழ்க்கையிலே அவன் முன்னேற வேண்டும் என்றால் அறநெறி வகுப்பு. நான் ஒரு பள்ளியுடைய தலைவராக இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை காலை 2 மணி நேரம் அறநெறி வகுப்புகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆளுமைகள் அங்கே அழைத்து பேச வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாணவர்கள் வருகை பதிவேடு எதுவும் தேவையில்லை, அங்கே வந்து உட்கார்ந்திருப்பார்கள். பள்ளி மாணவர்கள் மொத்தமும் ஒரு சின்ன சத்தம் கூட வராது. அந்த ஆளுமைகள் பேசி முடித்த பிறகு அவர்கள் கேள்வி கேட்க வேண்டும். அவ்வளோ பெரிய ஆளுமையை ஒரு பள்ளி மாணவன் எப்படி கேள்வி கேட்பான்? நாங்கள் சொன்னோம், எந்த மாணவன் கேள்வி கேட்கிறானோ அவனுக்கு ஒரு புத்தக பரிசு உண்டு என்று. அடுத்த வாரத்திலிருந்து 20-30 மாணவர்கள் வந்து நிற்பார்கள், புத்தகத்தை வாங்குவதற்காக கேள்வி கேட்க வேண்டும் என்று. வந்திருக்கக்கூடிய ஆளுமைகளும் பொறுமையாக பதில் சொல்வார்கள். இப்படி நாங்கள் 4 வருடங்கள் முயற்சித்தோம். 4 வருடங்களுடைய முயற்சித்தல் கடந்த 6 வருடங்களாக எங்கள் பள்ளியில் எந்த விதமான தோல்வியும் கிடையாது. +2 +1 எல்லாரும் ஆல் பாஸ் தான். அவர்கள் நேரம் வீணாக்கவில்லை, அவர்கள் மனிதர்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாடத்துக்கெல்லாம் அப்பால் பட்டு அவனுடைய வாழ்க்கை பாடத்தை இந்த பாடத்திலே படிக்கிறான். இந்த அறிக்கையை தயார் செய்யும் பொழுது என்னுடைய பரிந்துரையாக ஒவ்வொரு பள்ளியிலும் 2 மணி நேரம் அறநெறி வகுப்புகள் வாரத்தில் நடத்த வேண்டும் என்று. இதை யாரும் படிப்பதில்லை. அந்த தலைவர் சொல்கிறார்கள், இந்த அறிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம். எதுக்காக? அறநெறி படிக்கக்கூடாதா? ஏன் நிராகரிக்க வேண்டும்? நீங்க உள்ள படிச்சாதானே அது என்ன இருக்கும்னு தெரியும். அந்த கட்சியுடைய தலைவர் நான் 20,000 புத்தகங்களை படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கார். அவர் ஒன்றும் பட்டியெல்லாம் கொடுக்கல, என்னென்னலாம் படிக்கிற ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவருடைய அறிக்கை என்னன்னா, நீதிபதி சந்துரு அவர்கள் தன்னுடைய சொந்த கருத்தை இல்லாமல் அந்த அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா அதிக 650 பக்கமாக எழுதுவாங்க. ஒருவர் கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதுக்கான ஆதாரம் வேண்டும், சான்று கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட சான்றுகள் எல்லாம் கொடுத்து விட்டுருக்கோம். ஒரு உண்மையான தலைவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த அறிக்கையை வாங்க வேண்டும், அதை படிக்க வேண்டும், விவாதிக்க வேண்டும். அந்த கட்சியுடைய செயற்குழு போன வாரம் கூட்டம் போட்டு இந்த அறிக்கையை அரசாங்கம் நிராகரிக்க வேண்டும். எது? அறநெறி வகுப்பு கூடாது, மாணவர்கள் மொபைல் போன் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது, அதெல்லாம் நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் மாணவர்களுக்கு எந்த வழிகாட்டுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் நூலை படிக்கிறார்களோ இல்லையோ, நூலை பார்த்து பயம் அடைகிறார்கள். நூலை பார்த்து அச்சப்படக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான். யார் என்றால் அவர்கள்தான் பாசிசவாதி.
ஜெர்மனியிலே 1935ஆம் வருடம் அங்கே ஒரு நூலகம் கொளுத்தப்பட்டது. ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண நூலகத்துடைய நூலகம் எரிக்கப்பட்டது. ஏனென்றால் மக்கள் இந்த நூல்களை படிக்கக்கூடாது என்று அவளுக்கு ஒரு அச்சம். நூலை படித்து விட்டால் தங்களை மதிக்க மாட்டார்கள், தங்களுடைய விருப்பப்படி ஆட்சி செய்ய முடியாது என்ற அச்சம் இருப்பவர்கள் மட்டும்தான் இப்படி படிப்பார்கள்.